பொதுவாகவே நீங்கள் ஊடகங்களில் பார்க்கின்ற செய்திகளுக்கு அப்பால் பல செய்திகள் மறைந்திருக்கின்றன, சில செய்திகள் முழுமையடையாமல் இருக்கின்றன, சில செய்திகள் தேடல்களின்றி நிறைவு பெறுகின்றன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் உண்மைகளையும் உண்மைகளுக்கான முகாந்தரங்களையும் முகாந்தரங்களோடு கூடிய தகவல்களையும் வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு முக்கியமான பணியினை IBC தமிழின் செய்திகளுக்கு அப்பால் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொண்டு வரலாம் என்று நினைக்கின்றோம். இவ்வாரம் வேறு யாருமல்ல, பலராலும் இன்று அறியப்பட்டு சிலரால் மறக்கப்பட்டு இன்று என்ன நடக்கும் அடுத்ததாக என்று தெரியாமல் இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் தான் ஊடக பரப்பில் ஒரு செய்தி உலாவிக் கொண்டிருக்கின்றது. அவருடைய விசாரணை தொடர்பில் அவருக்கான விசாரணைகள் மேற்கொண்டு நடத்துவதா, அது தொடர்பிலான பல்வேறுபட்ட விடயங்கள் தென்னிலங்கையில் பேசப்படுகின்றன. இந்த லசந்த விக்ரமதுங்க என்பவர் யார், இவருடைய பின்னணி என்ன, இவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்கின்ற பல கேள்விகள் இன்று இருக்கக்கூடிய புதியவர்கள் அல்லது இளையவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றன. அவை பற்றி நாங்கள் சற்று பார்ப்போம். இந்த லசந்த விக்ரமதுங்க என்பவர் வேறு யாருமல்ல, மக்களுக்காக ஊடக பணியாற்றிய ஒரு சிறந்த ஊடகவியலாளர். சுமார் 16 ஆண்டுகளாக அவருடைய இறப்புக்கான நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது அல்லது இறந்ததற்கான காரணங்கள் என்னவென்று தெரியாமல் இருக்கின்றது. சண்டே லீடர் பத்திரிகையின் பிரதம ஆசிரியரான லசந்த விக்ரமதுங்க அக்கால பகுதியில் இடம்பெற்ற ஊழல் மோசடி சம்பவங்களுக்கு எதிராக பலமாக எழுத்தால் பலரை வெளிக்கொண்டு வந்தார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச கோலோச்சிய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை யாரும் நெருங்க முடியாது அல்லது பேச முடியாது என்கிற காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்சவை சவாலுக்கு உட்படுத்திய ஒரு நடுநிலை ஊடகவியலராக இருந்தார். குறிப்பாக அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய வரலாற்றுக்கும் பல விடயங்கள் இன்று காரணிகளாகவும் காரணங்களாகவும் இருக்கின்றன, விடைகள் என்று. குறிப்பாக இறுதியாக 2009 ஜனவரி மாதம் 8ஆம் தேதி காலை 10:25 மணிக்கு கொழும்பில் அவர் படுகொலை செய்யப்படுகின்றார். வழமை போன்று பணிக்கு சென்று கொண்டிருந்த லசந்த விக்ரமதுங்க எதிர்பாராத விதமாக உயிரை பறிக்கின்றார்கள் கொலையாளிகள். இந்த சிரேஷ்ட ஊடகவியலாளரை கொலை செய்தவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரியும் வேளையில் அவருடைய மரணத்தால் கடந்த காலங்களில் ஆட்சி மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருந்தன. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவருடைய மரணத்துக்கு காரணமானவர்கள் எல்லாம் பழிவாங்கப்பட்டிருப்பார்கள். ஆட்சிக்கு வந்தவர்கள் உடனடியாகவே லசந்த விக்ரமதுங்கவின் கொலைக்கு காரணமானவர்கள் தொடர்பில் விசாரணைகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். விசாரணைக்கான பல ஏதுக்களையும் அவர்கள் சுட்டிக்காட்ட தவறவில்லை. ஆனால் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. குறிப்பாக ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பாக சந்தேக நபர் என குறிப்பிடப்படும் மூவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்க விரும்பவில்லை என சட்டமாதிபர் திணைக்களம் கல்கிசை நீதவானுக்கு தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் மேலதிகமாக என்ன இடம்பெற்றிருக்கின்றது என்று பார்க்கின்ற போது, கடந்த 27ஆம் தேதி சட்டமாதிபர் அனுப்பிய கடிதத்தில் இது குறித்து நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை செய்த பிறகு நீதிமன்றம் எடுத்த நடவடிக்கைகள் 14 நாட்களுக்கு தமக்கு தெரிவிக்க வேண்டும் என்று குற்ற புலனாய்வு துறைக்கு மேலும் தெரிவித்துள்ளது. இவ்வாறு விடுவிக்க பரிந்துரைக்கப்படும் சந்தேக நபர்கள் இராணுவ சார்ஜன் ஆனந்த மற்றும் உதவி போலீஸ் பரிசோதகர் திஷார சுபாதா, சாரி 1 மினிட். இவ்வாறு விசாரிக்கப்பட வேண்டும் என்றவர்கள் இராணுவ சார்ஜன்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் என்று குறிப்பாக மூவர் உள்ளடங்குகின்றனர். இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களின் கருத்து தெரிவிப்பவர்கள் கடந்த காலங்களில் கடந்த அரசு குற்றங்கள் ஒருபோதும் வெளிச்சத்துக்கு வராது என்ற சந்தேகம் வலுவடைந்து இருக்கின்றது என்கின்ற கருத்தை முன்வைக்கின்றனர். ஆனால் இது தொடர்பில் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. அந்த விடயம் வேறு ஒன்றுமில்லை. சண்டே லீடரின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சந்தேக நபர்களை விடுதலை செய்யலாம் என சட்டமாதிபர் பரிந்துரை செய்தமை குறித்து அரசாங்கம் ஆராயும் என்று கூறப்படுகின்றது. இங்குதான் ஒரு விடயம் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டும். சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு நாட்டினுடைய நீதித்துறையினை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதொன்று. சட்டமாதிபர் திணைக்களம் அவர்களை விடுதலை செய்யலாம் என்கின்ற ஒரு பரிந்துரையினை கேட்கின்றது நீதிமன்றத்திடம். கல்கிசை நீதவானுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சட்டமாதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவித்து விடுத்திருக்கின்றார். ஆனால் இங்குதான் இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் கூறுகின்றார், அவருடைய கூற்றின்படி பார்க்கின்ற போது அவர் வேறு ஒன்றையும் கூறவில்லை. நலிந்த ஜெயதிச கூறுகின்றார், இது தொடர்பில் தாங்கள் ஆராய்வதாக கூறுகின்றார். சட்டமாதிபர் திணைக்களம் அவர்கள் மூவரும் தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், குற்றச்சாட்டுக்களின் அடிப்படையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை விடுதலை செய்யலாம் என்று நீதிமன்றம் அது தொடர்பில் கவனிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை கூறுகின்றது. ஆனால் இங்கு ஊடக பேச்சாளருடைய கருத்து இப்படி இருக்கின்றது. சட்டமாதிபர் திணைக்களம் ஒருவரை விடுதலை செய்யலாம் அல்லது அவர் தொடர்பில் கருத்துக்களை கூறுகின்ற போது எவ்வாறு அமைச்சர் அல்லது அரசு அது தொடர்பில் தாங்கள் கவனம் செலுத்துவதாக கூற முடியும்? இது ஒரு வகையில் நீதித்துறை மீதான தலையீடு என்று மறைமுகமாக கூறினாலும் இன்னும் ஒரு விடயம் வலுவடைகின்றது. அனுர ஆட்சியில் பலர் தண்டிக்கப்படுவார்கள், பலர் குற்றச்சாட்டுக்கள் தொடர்புடையவர்கள் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறிய காலகட்டத்தில் ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர், ஊடக ஜாம்பவானாக இருந்த லசந்த விக்ரமதுங்க மீதான இந்த நடவடிக்கையானது பலர் மீதும் குறிப்பாக ஊடக பரப்பில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. ஊடகவியலாளர்களை யாரும் எதுவும் செய்யலாம், அவற்றுக்கான தடயங்களின்றி அவர்கள் தப்பித்து விடுவார்கள் என்கின்ற ஒரு விடயம் இங்கு மறைமுகமாக சொல்லப்படுவதாக பலர் அஞ்சுகின்ற ஒரு மனநிலை இதன் பின்னர் இடம்பெறுகின்றது. ஆனால் இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கு மறக்க முடியாது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க மனைவியை அமெரிக்காவின் நியூயார்க்கில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தின் நிரந்தர வதிவிட அலுவலகத்தின் முதன்மை செயலாளராக நியமிப்பதற்கு அரசு நடவடிக்கைகளை எடுக்கின்றது. இங்குதான் அது லசந்த விக்ரமதுங்கவின் இரண்டாவது மனைவி என்று கூறப்படுகின்றது.
இதற்கான உத்தியோகபூர்வ நியமனத்தை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் முக்கியஸ்தர் ஒருவர் குறிப்பிடுகின்றார். எல்லாம் குழப்பமாக இருக்கின்றது. அதற்கு முன்னர் இன்னும் ஒரு விடயத்தை பாருங்கள். 16 வருடங்களுக்கு முன்னர் பொதுவழியில் கொல்லப்பட்ட சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கை கொலை தொடர்பான சந்தேக நபர்களை சட்டமா அதிபர் பரிந்துரைப்பது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அவருடைய முதல் மனைவியும் 3 பிள்ளைகளும் சர்வதேச ரீதியாகவும் இலங்கையிலும் தன்னுடைய தந்தைக்கு நீதி வேண்டும் என்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது இரண்டாவது மனைவியோடு தான் அவர் வாழ்ந்தார். முதல் மனைவி விவாகரத்து பெற்றிருந்தார். இரண்டாவது மனைவிக்குத்தான் கணவர் தொடர்பில் முழுமையான அதிகாரங்கள் இருக்குமாக இருந்தால் இந்த வழக்கில் இரண்டாவது மனைவியின் நிலைப்பாடுதான் இங்கு முதன்மை பெற வேண்டும். அவ்வாறுதான் ஒரு நியாயாதிக்கம் இருக்கின்றது. அது தொடர்பில் நமக்கு வெளிப்படையாக ஒன்றும் தெரியாது. ஆனால் முதல் மனைவி கோருகின்றார் இந்த வழக்குக்கான நீதி வேண்டும் என்று கூறுகின்றார். இரண்டாவது மனைவிக்கு அரசு தரப்பில் ஒரு முக்கியமான பதவி நியூயார்க்கில் வழங்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் இங்கு இன்னும் ஒரு குழப்பம் இடம்பெறுகின்றது. மறுபுறம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் லசந்த விக்ரமதுங்க உள்ளிட்ட இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் குறித்து விசாரணை மேற்கொள்ளும் என்று கூறப்பட்டது. இலங்கையில் இருக்கின்ற விசித்திரம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் அத்தனை பேருக்கும் இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. யார் படுகொலை செய்தார்கள் என்கின்ற ஒரு வரலாறு கூட இன்று இல்லை. அன்று வடக்கு கிழக்கில் நிமலராஜன் தொடங்கி இன்று பல ஊடகவியலாளர்கள், நடேசன் போன்றவர்கள் எல்லாம் இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். நடேசன் படுகொலை செய்யப்பட்ட காலம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயுத குழுக்கள் பலமாக இருந்த காலம். அதே போன்று நிமலராஜன் யாழ்குடா நாட்டில் படுகொலை செய்யப்பட்ட போதும் ஆயுத குழுக்களின் கை ஓங்கி இருந்த காலம். இவ்வாறு ஊடகவியலாளர்களை படுகொலை செய்தால் கண்டுபிடிப்பது இல்லை என்கின்ற ஒரு அச்சம் ஏனைய ஊடகவியலாளர்கள் மத்தியும் வந்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறான ஒரு நிலை ஊடகவியலாளர் லசந்தவின் மனைவிக்கு இந்த பதவி வழங்கப்படுவது குறித்தும் பலரும் வினா எழுப்பியிருக்கின்றார்கள். இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசு விசாரணைகளை மேற்கொள்வதா அல்லது விசாரணைகளை தவிர்த்து அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு உயர் பதவி கொடுத்து அவர்களை ஆசுவாசப்படுத்துவதா? நல்லாட்சி அரசிலும் கூட இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னர் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எல்லாவற்றையும் செய்வோம் என்று கூறியது. ஆனால் இன்று எதனையும் செய்ய முடியாமல் குடும்ப உறுப்பினர்களை சமரசம் செய்வதற்காக இவ்வாறான பதவிகளை வழங்குகின்றதா? ஒட்டுமொத்தத்தில் செய்தி கப்பால் நிகழ்ச்சி தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கின்றது, பேசி ஆக வேண்டியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசு பெரும்பான்மையோடு வந்த அரசு என்று நாங்கள் கூறினாலும் கூட அரசுகளை ஜனநாயக அடிப்படையில் நாங்கள் விமர்சிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு ஊடகவியலாளருக்கும், குறிப்பாக மக்களுக்கும் இருக்கின்றது. அந்த வகையில் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் IBC தமிழின் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த விடயம் இன்று அலசி ஆராயப்பட்டிருக்கின்றது. இனிவரும் நாட்களிலும் கூட ஒவ்வொரு விடயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கின்றது. நேர்களாகிய நீங்களும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் மேலதிக தெளிவுகளையும் பெற வேண்டுமானால் பின்னூட்டத்திலும் உங்களுடைய கருத்துக்கள் தொடர்பில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நாங்கள் கொண்டு பல விடயங்களை உங்கள் முன் கொண்டு வருவதற்கும் IBC tamil ஊடகம் இன்று வரையும் தயார் நிலையில் இருக்கின்றது. மீண்டும் ஒரு செய்திக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.